அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று வெளியாக இருக்கு. அதை உடனடியா உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மொபைல்லயே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த வீடியோ இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்லயே ஒரு முக்கிய பார்த்தா இருக்க போகுது. அது என்ன வீடியோ அப்படிங்கிறத நான் நம்ம சேனல்லேயே இப்போ வந்து முழுசா ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ அப்படிங்கிறத அந்த வீடியோவுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா அப்பதான் என்ன அரசியல் சூழல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டு மீடியாக்கள் ஒரு விஷயத்த ரொம்ப ஹைலைட்டடா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல இந்த கரூர் கூட்ட நெரிசல் அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மூணு பேர் வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அந்த மூணு நபர்கள் யார் யார் அப்படின்னா, பிரபாகரன் அப்படிங்கிற நபர், அவர் வந்து தன்னுடைய தங்கையவும் தன்னுடைய மாப்பிள்ளையவும் இந்த கூட்ட நெரிசல்ல இழந்த நபர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னீர்செல்வம் அப்படிங்கிற நபர், இவர் வந்து தன்னுடைய மகனை அந்த கூட்ட நெரிசல்ல இழந்த நபர். இன்னொரு நபர் வந்து செல்வராஜ், அவர் வந்து தன்னுடைய மனைவியை இந்த கூட்ட நெரிசல்ல இழந்த நபர். ரெண்டு நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டாங்க. அந்த வழக்கு விசாரணை எல்லாம் உச்ச நீதிமன்றத்துல நடந்தது. பட் இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டு மீடியாக்கள் என்ன போட்டாங்க அப்படின்னா, அந்த மூணு பேர் மனுக்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்து இல்ல, அந்த மனுவை இந்த சம்பந்தப்பட்ட இந்த மூணு பேருமே போடல, வேற யாரோ அவங்க பேர்ல வந்து போலியா அந்த மனுவை போட்டிருக்காங்க, திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு ஹைலைட்டடா இந்த விஷயம் அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டு மீடியாக்கள்ல பேசப்பட்டது. சோ இந்த நேரத்துலதான் அந்த மூணு பேர்ல ஒரு நபரான பிரபாகரன் அப்படிங்கிற நபர் வந்து தன்னுடைய தங்கையை தன்னுடைய மாப்பிளைய இந்த கூட்ட நெரிசல்ல இழந்த நபர் வந்து வீடியோ அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம். போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க.
அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் எங்க நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கும் இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பா பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
வீடியோவை பாத்தீங்களா? கிளியரா என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரியுதா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த பிரபாகரன் தான் உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு இந்த இந்த வழக்குல வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, கூட்டத்துக்கு இவரும் போயிருக்காரு, இவருடைய தங்கை, இவருடைய மாப்பிள்ளை, மூணு பேர் மூணு பேருமே போயிருக்காங்க. பட் அதுல அவங்க ரெண்டு பேர் மட்டும் இறந்திருக்காங்க. எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது கூட இருந்த இவருக்கே ஒரு சந்தேகமா இருக்கு. அந்த அடிப்படையில தான் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போயிருக்காரு. சரி, அப்பனா மீடியாக்கள் வந்து காலையில ஒரு தப்பான செய்தியை போட்டுட்டாங்களோ அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு பாத்தீங்களா? திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் அப்படிங்கிற நபர் வந்து நேத்து என்கிட்ட பேரம் பேசினாரு. அதாவது நீங்க சிபிஐ பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, அதை வாபஸ் வாங்கிங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசினாரு. இருபது லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபாகரன் அவர்கள் இந்த வீடியோல சொல்றாங்க. ஆனா கடைசியா வந்து நான் யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அதுக்கப்புறம் போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த இவர் பதிவு பண்றாரு. திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஏன் இவருக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து கவர்மெண்ட் வேலை உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணைய, இந்த பெட்டிஷன், இவர் உச்ச நீதிமன்றத்துல போட்ட பெட்டிஷனை வாபஸ் வாங்க சொல்லணும்? என்ன காரணம்? இதுல திமுக ஆரம்பத்திலிருந்து எல்லா விஷயத்தையுமே மறுத்துட்டாங்க. செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இல்ல அமுதா ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாருமே இதுல திமுக மேல ஒரு துளி தப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த மறுத்துட்டாங்க. மறுத்துட்டாங்கன்னா இந்த வழக்கை யார் விசாரிச்சா திமுகவுக்கு என்ன? சிபிஐ விசாரிச்சா என்ன? இல்ல சிபிஐ விட ஏதாவது மேல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை வந்து விசாரிச்சா இவங்களுக்கு என்ன? இவங்க மேலதான் எந்த ஒரு தப்பும் கிடையாது இல்ல, கிடையாதுன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றாங்கல்ல. மீடியாவில ஏதாவது செய்தியை பரப்புனா கூட நீங்க அவதூறு பரப்புறீங்க, அதை மாதிரிலாம் திமுகவுல இருந்து யாருமே எதுவுமே பண்ணல. தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப பர்ஃபெக்டா நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. சொல்றீங்க, ஓகே, ஒத்துக்கிறோம். ஒத்துக்கிறோம் அப்படின்னா இந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சா உங்களுக்கு என்ன? பாதிக்கப்பட்ட நபர் சிபிஐ கேட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனா உங்களுக்கு என்ன? இல்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்டு உச்ச நீதிமன்றம் போனா உங்களுக்கு என்ன? ஏன் உங்க தரப்பு ஒன்றிய செயலாளர் போயிட்டு வந்து இருபது லட்சம் ரூபாய் தரேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட பேரம் அப்படிங்கிறத பேசணும். ஒன்றிய செயலாளர் பேசுறாரு அப்படின்னா அவர் தானா பேசுறாரா? ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லாம, ஒரு எம்எல்ஏ சொல்லாம, இல்ல ஒரு அமைச்சர் சொல்லாம அவரா தானா போயிட்டு இத மாதிரி ஒன்றிய செயலாளர் வந்து இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்ல போறாரா? அப்பனா மேல இருந்து அந்த லைன் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போயிடக்கூடாது அப்படின்னு திமுக தலைமை நினைக்குது, தமிழ்நாடு அரசு நினைக்குது. அதனாலதானே இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்திருக்கு. சோ இதை நம்மளால பாக்குறப்பவே புரிஞ்சிக்க முடியுது இல்ல, இந்த விஷயத்துல ஏதோ நடந்திருக்கு, அதை திமுக வந்து மூடி மறைக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இந்த சம்பவம் நடக்கிறப்பெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது இல்ல. ஆல்ரெடி இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல ஏதோ மர்மமான விஷயம் இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். பட் இந்த திமுக ஒவ்வொரு விஷயத்திலயும் அவசரப்பட செந்தில் பாலாஜியை விட்டு பேசுறது, டிஜிபியை விட்டு பேசுறது, அமுதா ஐஏஎஸ் அவர்களை விட்டு பேசுறது அப்படின்னு மாத்தி மாத்தி பேச வைக்கிறது இவங்களுடைய அவசரம், இவங்களுடைய பதட்டம் தான் நிச்சயமா இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஏதோ இருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கும் அதிகமா ஆக்குச்சு. இவங்களுடைய நடவடிக்கை தான் உச்ச நீதிமன்றத்துக்கும் அதிகமாக்குச்சு. சோ இந்த சூழல்ல இந்த பிரபாகர் போட்ட அந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற மனுவை இவங்க தரப்புல இருந்து பேசி முடிக்க பார்த்திருக்காங்க அப்படின்னா என்னமோ நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல. இந்த பிரபாகர்கிட்ட மட்டும் தான் பேசியிருப்பாங்களா அப்படின்னா இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்க தரப்புலயும் பேசியிருப்பாங்க. பட் இப்போ இந்த பிரபாகரன் அவர்கள் வந்து வீடியோவா இதை வெளியில இட்டு எனக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற ஒரு பக்கத்துல நின்னு இந்த வீடியோல பேசியிருக்காரு. இதுல கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரு அந்த வீடியோலயே பதிவு பண்றாரு, இந்த இன்னும் எங்க குடும்பத்துல நானும் என்ன என்னுடைய அம்மாவும் தான் இருக்கோம், எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட நபர், அந்த கூட்ட நெரிசல்ல தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த இரண்டு நபர்களை இழந்த ஒரு நபர், எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், எங்க அம்மாவுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, உச்ச நீதிமன்றம் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா எதை மாதிரியான ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது முதல் முறை கிடையாது. எந்த ஒரு வழக்கு இதை மாதிரி ரொம்ப பெரிய அளவுல பேசப்படுதுனாலும் அதுல பாதிக்கப்பட்ட தரப்புல இருக்கக்கூடியவங்க இல்ல சாட்சியா வரக்கூடியவங்க எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போறது தமிழ்நாட்டுல ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி திருப்புவனம் மடப்புரம் காளி கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்குல வந்து அஜித்குமார காவலர்கள் இதை மாதிரிலாம் தாக்குனாங்க அப்படின்னு சாட்சி சொன்ன நபர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்களுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, நிறைய பேர் வந்து எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போயிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காவலர்களை நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கறத கொடுத்தது. அங்கேயும் ஒரு சாட்சியா போன நபர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இங்கேயும் பாதிக்கப்பட்ட நபர் வந்து தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்றப்போ இந்த வழக்குல என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன விஷயங்கள் மறைக்கப்படுது, அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக இன்னும் உயிர்கள் பலி அப்படிங்கிறது கூட நடக்குமா? பாதிக்கப்பட்ட நபரே தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா அந்த நபரை திமுகவில இருந்து போயிட்டு பேரம் பேசுறாங்க அப்படின்னா இந்த கரூர் கூட்ட நெரிசல் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப பெருசா இருக்குங்க. ஆணித்தரமா அதை நம்ப முடியுது. அதை இவங்களுடைய நடவடிக்கை ஒவ்வொரு நாளும் திமுக நடந்துக்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இது சம்பந்தமா இன்னும் டீடைல் ரிப்போர்ட் அப்படிங்கிறத தேடிட்டு இருக்க, கிடைச்ச உடனே உங்ககிட்ட வந்து இன்னும் ஷேர் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, வந்து ஷேர் பண்றேன். நன்றி.